ஒரு பெண்ணை நம்ப வைத்து ஒரு 6 வருஷம் குடும்பம் நடத்திட்டு இன்னொரு இடத்துல வந்து பணம் கிடைக்குது, செட்டில்மெண்ட் கிடைக்குது, சொத்து கிடைக்குதுங்கிறதுக்காக ஒருத்தரை கழட்டி விட்டுட்டு நம்பிக்கை துரோகம் செய்து வேற ஒருத்தரோட திருமண பந்தத்தில் ஈடுபடுறாரு. அவங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, அவங்களுக்கு பண பலம் கிடையாது, அடியாள் பலம் கிடையாது. அவங்கனால மிரட்டப்பட்டதுனால அவங்க வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. வாபஸ் வாங்கிட்டா நீ குற்றம் பண்றவன் ஆயிடுவியா? மிரட்டப்பட்ட அவங்க என்னை ரொம்ப, அதாவது ரொம்ப ஆபாசமான சொற்களால் பேசுறாரு. இதை ஒருவேளை நீதிமன்றம் வந்து இவரை விடுவித்தால் கூட, பேச்சுக்காக சொல்றேன், நீதிமன்றம் விடுவிக்காது, நான் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கேன். ஆனால் ஒருவேளை விடுவித்தால் கூட மக்கள் மன்றத்தில் seeman ஐ யாருமே மன்னிக்க மாட்டாங்க. குறிப்பாக பெண்களின் வாக்கு வங்கி என்பது இனி ஒரு நாளும் seeman கிடைக்காது.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா ஒரு பெண் குறித்து எவ்வளோ அவதூறாக பேசுறாரு அவரு. நான் சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் நான் ரேப்பா பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு, பாலியல் தொழிலாளிங்கிறாரு. அவங்களா வந்தாங்க, அவங்களே வந்தாங்கன்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இது வந்து அது கால்கேல்னு இங்கிலீஷில் சொல்றது மாதிரி அந்த மாதிரியான ஒரு தவறான பெண் என்று நிறுவுவதற்காக அவர் முயற்சிக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் விஜயலட்சுமி குறித்து அவதூறு பேசுகிற போதெல்லாம் நேரடியாக அது seeman எவ்வளவு மோசமானவர் என்பதைத்தான் மக்கள் மன்றத்தில் வந்து அவர் தன்னைத்தானே அம்பலப்படுத்தி கொடுக்கிறார். அது அவர் பாலியல் தொழிலாளின்னு சொன்ன உடனே அவங்க கதறி அழுத அந்த கண்ணீரோட கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த காட்சி, ஆமாம், அந்த காணொலியை பார்த்த முன்பு யாராலையும் கலங்காமல் இருக்க முடியாது.
வீடியோ.
அவங்க இன்னும் அவரை ரொம்ப நேசித்திருக்கிறாங்க என்பதற்கான சாட்சியம் தான் அது. அவர் அந்த அளவுக்கு நம்பி இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு மோசமான ஒரு ஆளாக அவர் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த அதிர்ச்சி அவங்களால தாங்க முடியல. எங்கேயாவது பாலியல் தொழிலாளி அழுவாங்களா, என்னை கைவிட்டுட்டு போனாங்க. அப்போ இவர் இந்த அளவுக்கு கதறி அழுகிறாங்கன்னா அவர் உண்மையாக காதலித்திருக்கிறாங்க, விரும்பி இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை துரோகம் செய்த seeman ஐ ஒவ்வொரு பெண்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு துரோகம் இழைக்கிறவனை என்னோட கண்ணீரும் என்னோட சாவமும் உன்னை சும்மா விடாது என்று அவங்க சொல்றதன் வழியாக ஆற்றாது அழுத கண்ணீர்னு சொல்லுவாங்க திருக்குறள்ல. ஆற்றாது அழுத கண்ணீர் வந்து ஒரு மிகப்பெரிய படையவே வீழ்த்திருங்கிறாங்க. அது மாதிரி அவங்க கதறி அழக்கூடிய கண்ணீர் காட்சியை வந்து பார்க்கிற போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது போன்ற ஒரு கொடூரமான ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அவர் அன்பான சர்வாதிகாரம், அன்பான சர்வாதிகாரம் மேடையில் பேசுவார் இல்லையா, செலுத்துவதை போல சர்வாதிகாரம் தான் அவர் செய்வார் என்பதற்கும் அவர் ஒரு ஒரு ஒட்டுமொத்த ஒரு மோசமான கேரக்டர் என்பதற்கும் இந்த வீடியோ ஒன்றே சாட்சியார்.